ஒன்றும் இல்லை. இந்த வயலுக்குள்ளே தான் இறங்கி போகணும்.
பற்ற வைக்கிறது கொல்லி இல்லை.
அப்படி
அப்போ அந்த கொல்லி கட்டி கொண்டு இந்த சைக்கிளை வந்து இந்த இந்த முடிவேலை வந்து ஏறி அங்கே ஏறுறதுக்கு பெரிய கஷ்டமாக கிடக்கு.
ம்
இப்போ ரெண்டு மூணு கிழமை ஆகுது உடஞ்சி அப்படியே கிடக்கு.
அப்படியே கிடக்கு. யாருமே எதுவுமே செய்யவும் இல்லை.
இல்லை,
இங்கே திருப்பி நடந்தே போய் நடந்தே வாரது.
நடந்து போய் வர்றது. எங்களோட ஃபாதரும் எங்களோட புள்ளைகள் தானே இது கம்பு கட்டி இது எடுத்து வச்சேன். தண்ணி வயல் ஒன்றும் இல்லை. இந்த வயலுக்குள்ளே தான் இறங்கி போகணும்.
யாரும் வந்தாங்களா பார்க்கறதுக்கு?
ஓ, ஆக்களும் வந்திருந்தாங்களே, ஒன்றும் நடக்கல.
வந்தாங்க, ஒன்றும் நடக்கலை மிச்ச நாளா.
ஓ,
யார் செஞ்சாங்க இது?
எங்களோட ஃபாதரும் எங்களோட ஊர் பிள்ளைகள் தானே.
இப்படி கட்டி செஞ்சாங்க என்ன தண்ணியை தண்ணிக்கு இதில் குடிநீர் வர்றதுக்கா?
ஓ ஓ ஓ ஓ குடி தண்ணி வர.
குடிதண்ணி வார ஏரியானே.
ஓ.
ம்
இது அக்கரைப்பற்று மக்களின் காணி, அளிக்கம்பை காணி. அளிக்கம்பை காணி இங்கிருந்து நீத்தை சந்தியிலிருந்து அளிக்கம்பை நோக்கி வந்து கொண்டிருந்த பாதை. இந்த பாதை நீர்ப்பாசன திணைக்களத்தின் ஒரு கட்டு, அணை கட்டும் பாதை. உடைந்திருப்பது பொறியியலாளர், நீர்ப்பாசன பொறியியலாளர் இன்ஜினியர் அலியார் இன்ஜினியர் என்று சொல்பவர், அவருடைய காணியில் தான் இந்த வெள்ளம் எடுத்து செல்கின்றது. இதை நீங்கள் இப்போது பார்க்கலாம். இந்த பாதை மிக முக்கியமான பாதை. இங்கே அளிக்கம்பை கிராமத்துக்கான பொதுமக்களுக்கான பார்வை, அத்தோடு விவசாய மக்களுக்கான இன்னும் இது சரி செய்யவில்லை என்ற ஒரு குறைபாடு மக்களிடையே இருக்கிறது. பாதைகள் கஷ்டம், நீர்ப்பாசன முறைகள் கஷ்டம், வயற்காணிகள் அழிந்து விட்டன. ஆகவே இதை எங்கள் பொதுமக்களாகிய உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். நன்றி. இது Pro nine Channel செய்திகளுக்காக ஷிஹாப்டீன்.
ஒரு தண்ணி இல்லை. இன்னும் ரெண்டு நாள் பார்த்தா தண்ணி இல்லை குடிக்கிறது.
தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு.
பிறகு எங்கள் ஆக்கள் எல்லாரும் வந்து அந்த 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 பைப்பு பூசாக்கள் அவையெல்லாம் வந்து எல்லாரும் வந்து அதுவும் அவைய வந்து இதால் நம்மளை மான் தோட்டத்தால் வந்து இப்படி வந்து இதால் வந்து இப்படி வந்து வந்தாலும் அவிய அவர் செஞ்சுட்டாங்க.
செஞ்சு அவங்க வ- வந்தாங்க. ஆ வந்து
எங்கள் எங்களோட பிள்ளைகள் இதெல்லாம் சரி கட்டி தண்ணி எடுத்து
சேர்ந்து மற்றபடி அதிகாரிகள் யாரும் வந்து இதை செஞ்சு இன்னும் முடியல, அப்படியே வச்சுட்டாங்க, அப்படியே கிடக்கு.
அப்படியே கிடக்கு. ஒரு ஒரு ஆளும் இல்லை,
யாருமே வரல, ஒரு ஒரு வரல. இப்போ போகிற வாரம் எல்லாம் சரியான கஷ்டம் உங்களுக்கு, பிள்ளைகள் எல்லாம் வாரது அப்படி.
கஷ்டமாக கிடக்கு. பற்ற வைக்கிறது கொல்லி இல்லை. அப்போ அந்த கொல்லி கட்டி கொண்டு இந்த சைக்கிளை வந்து இந்த இந்த முடிவேலை வந்து ஏறி அங்கே ஏறுறதுக்கு பெரிய கஷ்டமாக கிடக்கு.
ம்
அந்த இந்த இந்த டிஎட் மிஷின் வந்த மிஷின் கொஞ்சம் அந்த அந்த பள்ளத்துக்கு இந்த கேவு கொஞ்சம் மண் தள்ளி வைக்காம விட்டு போட்டு வச்சாங்க.
ஓ, அப்படியே போட்டு போட்டு போயிட்டாங்க.
விட்டு போட்டு வச்சாங்க. ஓ, இது மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சுருக்காங்க.
யாருமே செய்யலை. சரி, போகிறதுக்கு என்ன
இதே மாதிரி அங்கே தள்ளி வச்சுருந்தா ஒரு ஆபத்து உள்ள போ ஏறலாம் போகலாம்.
ஒரு ஆ- ஏறிட்டு கொஞ்சம், ஆனால் ஒன்றுமே நடக்கலை.
ரெண்டு பேரும்.
நடக்கலை.
நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகளே, நீத்தை வயல் காணி உரிமையாளர்களே, இந்த வீதியில் செல்பவர்கள் படும் கஷ்டங்கள் உங்கள் கண்களுக்கு ஏன் தெரிவதில்லை? உரிய அதிகாரிகளிடம் முறையிட்டு இந்த வீதியை செப்பனிடச் சொல்ல உங்களை தடுப்பது யார்?
மக்களின் அவலங்களை கண்டறிந்து அவர்களுக்குரிய தீர்வை தேட அர்ப்பணித்துள்ள சோஷியல் ரெகுலேட்டர்ஸ் எனும் பெயரில் இயங்கும் நாம் என்றும் உங்களுக்காக.